தற்சமயமே மேஷராசிக்கு அந்த சனி பயிற்சி பகவானுடைய தொந்தரவுகளும் தடைகளும் சிக்னல் ஆரம்பிச்சிருக்கு இப்போலந்தே உடல் ஆரோக்கியத்துல மிக மிக கவனமாக இருக்கணும் என்ன நடக்கும் அப்படின்னா உங்க தூக்கத்துல பிரச்சனை வரும் நீங்க மனசை அடக்குனா உங்களை அடக்குனா அந்த உலகத்தையும் நடக்க முடியும் வாழ்க்கையும் ஜெயிக்க முடியும் சோதனை செய்யக்கூடிய ஒரு காலமாக தான் நம்ம பார்க்கணும் சனி பகவான் நமக்கு கொடுக்கறதெல்லாம் அடியல்ல அனுபவம் தயவு செய்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு எஸ்கேப் ஆயிடுங்க வக்கரகதியில் இருக்காரு நீச்சமாயிருக்கார் உங்கள் ராசியிலே அப்படின்னா இந்த பலன்கள் நல்ல பலன்களாக கூட மாறும் கொஞ்சம் கூட அவசரப்படுறத நீங்கள் தவிர்க்கணும் ஆஃபீஸில் கொஞ்சம் கூட வேறு வேலை தேடுறேன் இந்த நேரத்தில் வந்து வேற ட்ரை பண்ணுறேன் இதை தயவு செய்து பண்ணாதீங்க எப்பேற்பட்ட அஷ்டமசனங்களிலும் கூட ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்காக ஒழிஞ்சிட்டு இருக்கு காத்துருக்கு இப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சியில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சனி உலகவானுடைய பார்வை பெறும் இடங்கள் சனி பகவானுடைய இருக்கும் ஸ்தானத்திற்கு ஒரு பலன்கள் அப்படின்னா அவருடைய பார்வை பெறும் இடத்திற்கு வேறு சில பலன்களை தருவார் சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார் இந்த மூன்றாம் பார்வையாக சனி பகவான் பார்க்கும் பொழுது இந்த இரண்டாம் இடம் மேஷராசிக்கு தனம் வாக்கு குடும்பம் இந்த இடத்தை குறிப்பதாகும் இந்த இடத்தை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்ப்பதனால் பைசா கையில தங்க விடாம என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வார் வாக்கு தவறும்படியாகவும் அடுத்தவர்களை ஸ்லிப் ஆஃப் த டங்குன்னு சொல்லுவோம் ஏதோ ஒரு வார்த்தை நினைப்போம் ஆனா பேசும்போது வேற வார்த்தையை பேசி நம்மளே நமக்கு சூன்யம் வச்சுப்போம் மாட்டிக்குவோம் ஏன்னா அந்த வார்த்தையை கொடுத்து மாட்டிக்கிட்டோம்னா அதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் அடுத்தது குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் தகராறுகள் சும்மாவே சோழி போட்டு எரியுது எல்லா குடும்பமும் இதுல சனி பகவான் பேர் அதை இடத்த பார்த்தாருன்னா இன்னும் தீப்பத்தி ஏறிகிற மாதிரி சில விஷயங்களை செய்வார் நாம தான் ஜாக்கிரதையா பணத்தை செலவழிக்கிறதுல பேசாம இருக்கிறதுல ஒரு வார்த்தை பேசணும் பத்து வார்த்தையில் அதையும் யோசிச்சு பேசணும் குடும்பத்தில் என்ன சொன்னாலும் லெஃப்ட் காதல வாங்கி ரைட்டு காதல விட்டுடுங்க இல்லையா பிரச்சனை நமக்கு தான் இது ஒன்று அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிராசியை அவர் பார்ப்பதனால் சில இடங்களில் எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து உங்களுக்கு முதல்ல எதிர்ப்பாங்க நீங்க அவங்கள ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் தருவார் அதே மாதிரி பத்தாம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை அவர் பார்ப்பதனால் கண்டிப்பாக மேஷராசியில் இருக்கக்கூடிய மகன்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தாருடன் ஒட்டாமல் இல்லை குடும்பம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து டிரான்ஸ்பர் ஆகி வேற இடத்துல தனியாக போய் வேற செய்யக்கூடிய நிலைமைகளோ அல்லது வேறு சில அமைப்புகளில் கை கெட்டினது வாய் கெட்டாம சில பாக்கியங்கள் ப்ரமோஷனா இருக்கட்டும் இன்சென்டிவாக இருக்கட்டும் ஆபீஸ்ல எனக்கு தான் கன்ஃபார்ம்டு அப்படின்னு இருக்கும் போது திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் சொன்ன மாதிரி எனக்கு இல்லடா சொக்கா அப்படிங்கிற மாதிரி கை கெட்டினது வாய் கெட்டாமல் போகிறது கூட அவர் செய்வார் இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறது முக்கியமான பாயிண்ட் நம்ம ரொம்ப நட்பு பாராட்டக்கூடியவங்க கூட நம்ம மேல வந்து எதிர்ப்புகளையும் எதிரியாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பா நடக்கும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் ஏழரை சனி வந்து டெஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் நம்மளோட வாழ்க்கையில நம்மளை வந்து சோதனை செய்யக்கூடிய ஒரு காலமாக தான் நம்ம பார்க்கணும் இன்னொரு முக்கியமான விஷயம் சனி பகவான் நமக்கு கொடுக்கறதெல்லாம் அடியல்ல அனுபவம் அப்படி தான் நம்மளை அதை பார்க்கணும் எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு மேஷராசி என்பர்களுக்கு தற்சமயம் உங்களோட பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறார் உங்களுடைய இரண்டாம் வீட்டில் குரு பகவானும் உங்களுடைய ஆறாம் வீட்டில் கேதுவும் இவங்களுடைய கிரக சஞ்சாரங்களையும் எடுத்துக்கணும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் அப்படிங்கறதுனால நீங்க கூடிய மட்டும் மேஷராசி என்பர்கள் யாராவது ஃபாரின் போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு எஸ்கேப் ஆயிடுங்க வெளிநாட்டுல வந்து படிக்கிறதோ இல்ல கல்யாணமோ வேலை பார்க்கறதோ செட்டில் ஆகிறதோ வியாபார ரீதியாக போய் உட்காரதோ எது வேணாலும் நீங்க பண்ணினீங்கன்னா கூட இந்த தாக்கம் என்பது ரொம்ப அளவில் கம்மியாகும் கடல் கடந்து போனா இந்த தாக்கம் என்பது ரொம்ப கம்மியாகும் மூணாவது எல்லாத்துக்கும் மேல சனி பகவானுடைய முக்கியமான ஒரு விஷயம் இதுதான் இந்த சனி காலகட்டங்கள்லையும் அஷ்டம சனி காலகட்டங்களையும் முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒரு விரதம் என்ன அப்படின்னா தானங்களும் தர்மங்களும் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து தான தர்மங்கள் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு தானங்களையும் தர்மங்களையும் உணவாக உடையாக இன்னும் வேற எந்தெந்த விதத்துல படிப்பாக கல்விக்காக எந்தெந்த விதத்துல தான தர்மங்கள் செய்ய முடியுமோ அந்தந்த விதத்துல அவரவர் சக்திக்கு ஏற்ப கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு வந்து விரோதம் இல்லாம தான தர்மங்கள் செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவுல ஏடரசனியிலிருந்து தப்பிக்க முடியும் வாய்ப்புகள் உண்டு அப்புறம் இன்னொரு சில விஷயம் இதே ஏடரசனில சனி தசை உங்க ஜனன ஜாதகத்துல நடக்குது அப்படின்னா அது இன்னுமே கொஞ்சம் ஆக்ரோஷத்தை அதிகப்படுத்தும் சொல்லலாம் ஆனா அது அவசியமா அதிகப்படுத்தும் இல்லை ஜனன ஜாதகத்துல சனி சுபத்துவத்துல இருக்காரு வக்ரகதியில இருக்காரு ஆயிருக்காரு உங்க ராசியிலே அப்படின்னா இந்த பலன்கள் நல்ல பலன்களாக கூட மாறும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல மத்த கிரக சூழ்நிலை வேறு தசாபுக்தி பலன்கள் இருந்தாலும் கூட ஏழரை சனியுடைய தாக்கம் கொஞ்சமாகவோ அதிகமாகவோ கம்மியாகும் அப்படிங்கிறது உண்மை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்தா மட்டும்தான் உண்மையான சூழ்நிலை என்ன எது நடக்கும் இல்ல எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கறத தெளிவா சொல்ல முடியும் எப்படி பார்த்தாலும் சரி நீங்க வந்து இப்ப பாருங்க முக்கியமான இன்னொரு பாயிண்ட் கொஞ்சம் கூட அவசரப்படுறத நீங்க தவிர்க்கணும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய அவசர குணம் என்பது பிறவிலேயே இருக்கக்கூடிய குணம் இந்த அவசர குணத்தை நீங்க தவிர்க்கலன்னு சொன்னா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும் என்னடா எல்லாமே நெகட்டிவாகவே பேசிட்டு வராங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம் எப்பேற்பட்ட ஏடரசனையிலும் கூட எப்பேற்பட்ட அஷ்டமசனியிலும் கூட ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்காக ஒளிஞ்சிட்டு இருக்கு காத்துட்டு இருக்கு நமக்கு சாதிக்கிறதுக்காகவும் நம்மள வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை கூட்டிட்டு போகிறதுக்காகவும் நம்மளுக்காக வந்து கண்டிப்பாக மறைஞ்சிருக்கு அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை செயல்படைப்படுத்துறதுக்கும் அதோட பலன்களை அனுபவிக்கிறதுக்கும் பொறுமை என்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்பது அவசியம் சகிப்புத்தன்மை என்பது அவசியம் சனி பகவான் அப்படின்னா ஒரு மனித கழிவுகளை அள்ளக்கூடிய தொழில் பண்றவரும் சனி பகவானுடைய காரகத்துவம் இந்த இந்த சனி பகவானுடைய முக்கிய குணங்கள்ல ஒன்று சகிப்புத்தன்மை இந்த சகிப்புத்தன்மையை சனி பகவான் நமக்கு கொடுக்கிறார் பொறுமையை நமக்கு கொடுக்கிறார் நமக்கு நிதானத்தை கொடுக்கிறார் அப்ப இன்னும் நம்ம நிதானத்தோட செயல்படும் பொழுது சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும் நம்ம ஏற்கனவே சொன்னபடி இந்த ஏடரசனியுடைய பலன்கள் இது இதெல்லாம் நடக்கும் நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தை பத்தி பேசணும் கடன் தொல்லைகள் பண பிரச்சனைகள் எந்த காரியத்தை எடுத்தாலும் தடை தாமதங்கள் இதெல்லாம் பத்தி பேசணும் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரியுடைய விரோதத்தை நீங்கள் சம்பாதிக்க சம்பாதிக்கிற மாதிரி ஆயிடலாம் ஆபீஸ்ல கொஞ்சம் கூட வேற வேலை தேடுறேன் இந்த நேரத்துல வந்து வேற ட்ரை பண்றேன் இத தயவு செய்து பண்ணாதீங்க யார் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் மேஷராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஒரு நல்ல வேலையில இல்லை நல்ல வேலையில இல்லைனாலும் இந்த வேலையை கெட்டியா புடிச்சுக்கோங்க அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கும் நீங்கள் ஒன்றரை ஆவது மினிமம் நீங்கள் இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலை போகணுங்கிறது ட்ரை பண்ணுவீங்க அதுவா உங்களுக்கு இன்னொரு வேலை வந்தா கூட அந்த வேலை இதை விட இன்னும் மோசமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு குளி தோண்டி நம்மளை கொண்டு போய் விட்டுருவோங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்கிறதுனால தயவுசெய்து இருக்கிற வேலையை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க ஒன்னு செகண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா நீங்க வியாபாரம் செய்றீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் துறையிலேயோ ஹோட்டல் அதிபர்களாகவோ அரசியல் துறையிலையோ அல்லது காவல்துறையிலையோ அல்லது வந்து டாக்டர்ஸாகவோ அல்லது விவசாயிகளாகவோ பயோ ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸோ இல்லை ஹோல்சேல் டீலர்ஷிப்லேயோ மெட்டல்ஸ் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலையோ ஈடுபட்டுருக்கிறீங்க நீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்க தொழில் அபிவிருத்தி செய்கிறது அதாவது தொழிலை பெருக்கக்கூடிய அதை பண்ணவே கூடாது அதை பண்ணவே கூடாது நீங்கள் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும் இப்போ இந்த காலகட்டத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேறு மனைவியோ குழந்தைங்க பேர்லயோ இந்த வியாபாரத்தை மாற்றிக்கலாம் அதுக்கு அவங்க ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு வந்ததுன்னா அவங்க பேரில் வியாபாரத்தை மாற்றிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு மேனேஜிங் டைரக்டராகவோ ஒரு எம்ப்ளாயோ இருக்கு மாற வேண்டிய சூழ்நிலை அதுக்கு ஜாதகம் பார்த்தா தான் சொல்ல முடியும் கீழே கொடுக்க எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் பார்க்கும்போது துல்லியமாக உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிற பலன்களை எங்களால் தைரியமாக சொல்ல முடியும் ஆக இந்த தீர்வுகள் அப்படின்னு நம்ம பேசும்போது முதல் ஹண்ட்ரட் பெர்சன்ட் தீர்வு அப்படின்னா இதில் கிடையாதுங்க ஏழரசனிக்கு நூறு பெர்சன்ட் தீர்வுங்கிறது கிடையாதுங்க இதுதான் உண்மை அதோடைய தாக்கத்தை கம்மி செய்ய முடியும் முழுமையான தீர்வு கொடுக்க யாராலேயும் முடியாது எந்த ஜோதிடராலையும் முடியாது அந்த படைத்த இறைவனே அவர் வந்து வகுத்த நியதி இது அதனால் இளரசனிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும்னா அதோடைய தாக்கம் இப்போ நம்மளை வந்து நூறு அதாவது ஒரு நூறு கோடி நம்மளை தாக்கம் கொடுக்குற இல்லை ஒரு ஒரு லட்ச ரூபாய் நமக்கு இழக்கணும் அப்படின்னா அந்த தாக்கத்தை கம்மி பண்ணி ஒரு பத்து ரூபாய் இழக்கிற மாதிரி அளவுக்கு பண்ண முடியும் அந்த தாக்கமே வந்து நமக்கு பாதிக்காத அளவுக்கு நம்ம செஞ்சுக்க முடியும் அது ஆனால் இழப்புங்கிறது இருக்கும் அந்த பத்து ரூபாயை நீங்கள் இழந்தாலும் கூட ஒரு லட்ச ரூபாய்க்கு பதிலாக பத்து ரூபாயை நீங்கள் இழந்தால் கூட அந்த ஒரு லட்சம் ரூபாய் இழந்தா என்ன வலி இருக்குமோ அதே வலி இந்த பத்து ரூபாய் இழந்தாலும் இருக்கும் அளவுதான் மாறும் இதுதான் உண்மை இதுதான் நிதர்சனமான உண்மை ஆக இதுதான் நம்ம காப்பாத்திக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கு உங்க சுய ஜாதகத்தை நீங்க வந்து பார்த்தாதான் சொல்ல முடியும் முதல் தீர்வானது திருநள்ளாறுல கொ போயிட்டு சனீஸ்வர பகவான் தர்பாரண்யேஸ்வரர் ரூபத்துல காட்சி தருகிறார் அவரை வந்து நலத்தீர்த்தத்துல குளிச்சு கருப்பு வஸ்திரங்களை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்து எள்ளு சாதம் தானமாக கொடுத்து அவரை வழிபடும் பொழுது பெரிய நல்ல பலன்கள் கிடைக்கும் இது ஒண்ணு இரண்டாவது சனீஸ்வர காயத்ரி மந்திரம் இது வந்து ஒரு பிரதான தேசிய ஈதம் சனி பகவானுக்கு ஓம் வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாக இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் டெய்லி நூத்தி எட்டு முறை நீங்க ஜபம் செய்யணும் கூடிய மட்டும் புலால் உணவை தவிர்க்க வேண்டும் அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகள் ஈகோவுக்கு இடம் கொடுத்து இதெல்லாம் சண்டை கிண்டை போடுறது வம்பு வழக்கெல்லாம் எல்லாம் போறது இதெல்லாம் பண்ணோம்னாலே நமக்கு ஆபத்து இதுக்கு எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன பண்ணா பொறுமைங்க என்னதான் தெய்வ காரியங்கள் தெய்வமே நமக்கு உதவி செய்ய வந்தாலும் கூட சில மனிதர்கள் தெய்வத்தின் மேல நம்பிக்கை இல்லாத தான் தான் எல்லாம் நினைக்கிற தற்கூரிகள் இன்னும் உலகத்தில் இருக்காங்க ஆக நாம செய்ய வேண்டியது பணிவோடையும் மற்றவங்கள்ட்ட ரொம்ப ஒரு மரியாதையோடையும் பணியோடையும் நடந்துக்கும் போதும் விட்டு கொடுத்து போகும்போதும் பொறுமையோடு இருக்கும்போதும் நமக்கு வெற்றி நிச்சயம் என்று கூறி என் உயிரினும் மேலான மேஷ ராசி என்பவர்களுக்கு மறுபடி உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமருத வெளி உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் பன்னிரண்டு ராசியில சனி பயிற்சி பலன்கள் யாருக்கு ஃபேவரபிளா இருக்கோ இல்லையோ உங்களுக்கு எக்ஸ்க்ரீம்லி ஃபேவரபிளா இருக்காங்க